நெகிழி விழிப்புணர்வு. எங்கும் நெகிழி உள்ளது. ஒரு காலத்தில் வசதிக்காக கண்டுபிடிக்கப்பட்டது இப்போது நமது கிரகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்களில் ஒன்றாக மாறிவிட்டது. பாட்டில்கள் முதல் பைகள் வரை, பேக்கேஜிங் முதல் ஸ்ட்ராக்கள் வரை நெகிழி அமைதியாக நம் அன்றாட வாழ்க்கையை ஆக்கிரமித்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் 8 மில்லியன் டன்களுக்கும் அதிகமான நெகிழி நமது பெருங்கடல்களுக்குள் நுழைகிறது. கடல்வாழ் உயிரினங்களை மூச்சுத் திணறச் செய்து சுற்றுச்சூழல் அமைப்புகளை விஷமாக்குகிறது. நாம் குடிக்கும் தண்ணீரிலும், உண்ணும் உணவிலும், சுவாசிக்கும் காற்றிலும் கூட மைக்ரோபிளாஸ்டிக் இப்போது காணப்படுகிறது. இது நம் ஆரோக்கியத்தை அமைதியாக பாதிக்கிறது. நிலக்கரி நிரம்பி வழிகிறது, ஆறுகள் மூச்சுத் திணறுகின்றன, நமது பூமி நெகிழியின் எடையால் மெதுவாக மூச்சுத் திணறுகிறது. ஆனால் நாம் இதை மாற்ற முடியும். மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பாட்டில்கள், துணிப்பைகள் மற்றும் மக்கும் பொருட்களுக்கு மாறுங்கள். ஒவ்வொரு சிறிய அடியும் முக்கியமானது. நெகிழி பைகள் 10 இருந்து 20 ஆண்டுகள் வரை, நெகிழி ஸ்ட்ராக்கள் 200 ஆண்டுகள் வரை, நெகிழி பாட்டில்கள் PET 450 ஆண்டுகள் வரை, நெகிழி கப், கட்லரி 400 இருந்து 500 ஆண்டுகள் வரை, மீன்பிடி வலைகள் 600 ஆண்டுகளுக்கும் மேலாக, ஸ்டைரோஃபோம், தெர்மோகோல் 500 ஆண்டுகளுக்கும் மேலாக எளிதில் மக்காது. நெகிழி பல் துலக்குதல் 500 ஆண்டுகள், நெகிழி பேக்கேஜிங், ரேப்பர்கள், பிலிம்கள் 20 இருந்து 30 ஆண்டுகள் மேலாக, ஆனால் பல நூற்றாண்டுகளாக நீடிக்கும் மைக்ரோபிளாஸ்டிக் துண்டுகளாக துண்டு துண்டாக இருக்கும். சமூகங்கள் ஒன்றிணைந்து செயல்படும் போது மாற்றம் சக்தி வாய்ந்தது. இன்றே தொடங்கினால் நெகிழி இல்லாத நாளை சாத்தியமாகும். நெகிழி என்பது நாம் உருவாக்கிய ஒரு பிரச்சனை, ஆனால் ஒன்றாக நாம் அதற்கு தீர்வாக இருக்க முடியும். நமது கிரகத்தின் எதிர்காலம் இன்று நாம் எடுக்கும் தேர்வுகளைப் பொறுத்தது. இன்று நாம் புத்திசாலித்தனமாக தேர்வு செய்தால் நெகிழி இல்லாத நாளை சாத்தியமாகும். ஒன்றாக நமது பெருங்கடல்கள், நமது பூமி மற்றும் நமது குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாப்போம். இந்த விழிப்புணர்வு செய்தியை Yuva's Group உங்களுக்கு கொண்டு வருகிறது.